கோவை ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அங்குள்ள வசதிகள் குறித்தும் தேவைப்படும் வசதிகளை குறித்தும் கேட்டறிந்தார். பதிவேடுகள், சிசிடிவி கேமரா அறை உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது மாதம் ஒரு தாலுகாவில் உள்ள காவல் நிலையங்கள் முழு ஆய்வு மேற்கொள்வதாகவும், அதன்படி இந்த மாதம் தெற்கு தாலுகாவை தேர்ந்தெடுத்து ஆய்வுகள் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். அப்போது ராமநாதபுரம் பகுதியில் நடந்த விபத்து குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, அந்த சம்பவம் வேதனை அளிப்பதாகவும் அது சம்பந்தமாக நேரிலேயே ஆய்வு செய்ததாகவும் கூறினார். அங்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் சற்று கடினமான பணிகள் என்று குறிப்பிட்ட அவர், பணிகள் நிறைவடைந்தவுடன் உடனடியாக சாலை போடும்படி அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
ஒரு போயிட்டுருக்கிற ஒரு லைனு யூஸில் இருக்கக்கூடிய ஒரு யூஜிஎஸ்எஸ் லைனில் ஒரு வேலை செய்யணும்னா அது கொஞ்சம் கடினமான வேலை. அதுவும் ரொம்ப ஆழத்தில் மல்டிபிள் லைன்ஸ்க்கு இடையில பண்ணக்கூடிய வேலை. ஆனாலும் தேவைப்பட்ட ப்ரிகாஷன்ஸ் வந்து எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் வந்து வேலை முடிச்சிருக்காங்க, 2 நாள் ஆச்சு. அங்கே வந்து WMM போட்டிருந்தாங்க. ஆனால் அந்த ஜெல்லினால் ஸ்கிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த முடிக்கப்பட்ட சைடில் வந்து உடனடியாக இன்றைக்கே வந்து நம்ம ரோட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்கிறோம்.